எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Kadagam rasi Ayilyam நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த டிசம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் கொடுக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கடகம் காலபுருஷனுக்கு நான்காவது ராசியா வருதுங்க. கடகத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். ஆயிலத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். கடகம் ஆயிலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம், அதாவது இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரனுடைய ஆதிக்கங்கள் இருக்குங்க. சரிங்களா? இரண்டாவது பகுதியில இந்த மூணு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆறாம் இடத்துல மறைவாங்க. அதாவது சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மூணு பேருமே ஆறாம் இடத்துல மறைவாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் நல்ல சிறப்பா இருக்கு, சாதகமாக இருக்கு. எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி புதன் மாதுடைய, அதாவது டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் துலாத்திலையும் அதன் பிறகு விருச்சிகத்திலும் சஞ்சரிப்பார். முதல் வாரத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். படிப்புல ஓரளவுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கும். தேர்வுகளில் வெற்றியை கொடுக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல வெற்றியை கொடுக்கும். அரசால் ஆதாயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு காரியங்கள்ல ஏதாச்சும் நிலுவையில் இருந்துச்சுன்னா அது வந்து இப்ப டக்கு டக்குன்னு நடந்து முடியும். தடைப்பட்ட காரியங்கள் விரைவாக நடந்து முடியும். வேலை தொழில் அமைப்புல பொறுத்த வரைக்கும் வேலை தேடிட்டு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். முயற்சிக்கு தகுந்த வெற்றி கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி தாயார், தாய் வழி உறவுகளால் ஒரு சில ஆதாயங்களை கண்டிப்பாக நீங்க பெற முடியும். அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பாங்க. இரண்டாவது வாரத்திலிருந்து புதனும் அங்க இணைவார். சரிங்களா? சூரியன், சுக்கிரன், புதனுடைய ஆதிக்கங்கள் அப்படின்றது ஐந்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல புத்திசாலித்தனத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும். எந்த சூழ்நிலையும் மனசு அதாவது மனம் தளராம தெளிவா யோசிச்சு ஒரு முடிவெடுப்பீங்க. சரிங்களா? முயற்சியால் முன்னுக்கு வருவீங்க. நீங்க செய்யற விரயங்கள் இந்த இடத்துல லாபங்களாக மாறும் மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம தன்னம்பிக்கையோட தைரியத்தோட சில காரியங்கள்ல ஈடுபட்டு ஜெயிச்சு காமிப்பீங்க. அதே மாதிரி புதிதாக சில நபர்களுடைய அறிமுகங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். குறிப்பா வேற்றுமொழி, வேற்று மதம் சார்ந்த நபர்களால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாம வேலை செய்யற இடத்துல உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி நீங்க முன்னுக்கு வரக்கூடிய தன்மை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள் தற்போது கிடைக்கும். முயற்சிக்கு தகுந்த வெற்றி உறுதியாக உண்டு மாத்திய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும்.
சரி, இரண்டாவது பகுதி எப்படி இருக்கு? அதாவது முக்கியமான கிரகங்கள் எல்லாமே 6ஆம் இடத்துல மறைகிறாங்க. குறிப்பா சனி 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி சூரியனும் பாத்தீங்கன்னா 6ல மறைவார். செவ்வாயும் 6ஆம் இடத்துல மறைவார். டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் 6ஆம் இடத்துல மறைவார். நான் வந்து எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது கடகத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, கடகத்துல பிறந்தவங்களுக்கு குரு வந்து எத்தகைய நிலையிலையும் அவர் வந்து 6ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளக்கூடாது. சரிங்களா? 6க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவரா கடகத்தை பொறுத்தவரை குரு வருவாருங்க. அவர் பாக்கியாதிபதியா அல்லது பாக்கிய ஸ்தானத்தோட தொடர்பு கொள்ளும் போது நிச்சயமாக பெரிய யோகங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். மாறா 6ஆம் இடத்தோட கொஞ்சம் வலுவிழந்த அல்லது வக்ரம் பெற்ற தன்மையில தொடர்பு கொள்ளும் போது கொஞ்சம் சிக்கல்களையும் சவால்களையும் போராட்டங்களையும் வாழ்க்கையில கொடுப்பார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது நிறைய அனுபவத்திலையும் அது உண்மைதான். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்ற அமைப்புல பின்னோக்கி வந்துட்டார். சரிங்களா? மிதுனத்துக்குள்ள வந்துட்டார். இப்ப 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பாக்குறார். சரிங்களா? தன் வீட்டை பார்த்து வலுப்படுத்துறார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த இடத்துல என்னன்னா நீ கவனிக்க வேண்டிய விஷயம், சனியும் செவ்வாயும் 6ஆம் இடத்தை தொடர்பு கொள்வாங்க. தன லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் 6ல மறைகிறாங்க. அப்போ பணம், பொருள், விரயங்கள் கண்டிப்பாக உண்டு. முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத இடத்துல பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஷேர் மார்க்கெட்டு, ஆன்லைன்ல இருக்க ஆன்லைன் பிசினஸ் பண்றவங்களாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் முக்கியமான விஷயங்களை பண்ணுங்க. அதன் பிறகு முக்கியமான விஷயங்களை செய்யாதீங்க. ரெண்டாவது, ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும். குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகணும். வெளியில சாப்பிட்றத முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கிறது சிறப்பா இருக்கும். ஹெல்த் தாங்க ஃபர்ஸ்ட் எப்பவுமே. உடம்பு போச்சுன்னா எல்லாமே போச்சு. காசு பணம் எப்போனா சம்பாரிச்சுக்கலாம். அது தெளிவா தெரிஞ்சுக்கங்க ஃபர்ஸ்ட் வாழ்க்கையில. சரிங்களா? பணம், பொருள் எல்லாமே நீங்க எந்த சூழ்நிலையும் எந்த காலத்துல சம்பாரிச்சுக்க முடியும். ஆனா உடம்பு போச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. சரிங்களா? அப்போ 6ஆம் இடம் வலுக்கிறதுனால கண்டிப்பா ஆரோக்கியத்துல கடகம் ஆயிலும் கவனம் எடுத்துக்கணும். ரெண்டாவது, வெளியில சாப்பிட்றத குறைச்சிக்குங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. அதே மாதிரி யாரையும் அவ்வளவு எளிதில் பகைச்சு கொள்ளாதீங்க. வேலை செய்யற இடத்துல பாத்தீங்கன்னா இரண்டாவது பகுதியில கொஞ்சம் பணிச்சுமைகள் கூடுதலாக இருக்கும். சவால்கள் சற்று அதிகமாக இருக்கும். எல்லாம் நல்லதுக்கே நினைச்சுக்கோங்க. எல்லாமே பின்னாடி நீங்க வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு தான். சரிங்களா? ஒரு சவால் வர்றது எல்லாமே உங்களை பக்குவப்படுத்துறதுக்கு மட்டும்தான். கஷ்டம் வர்றது பக்குவப்படுத்துறதுக்கு மட்டும்தான். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யற இடத்துல மூத்த அதிகாரிகள்கிட்டையும் சரி, சக ஊழியர்கிட்டையும் சரி, கொஞ்சம் பணிஞ்சு போங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்க உங்களுக்கு கீழே பணிபுரியறாங்களோ இருந்தாவே கூட இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போய் தான் ஆகணும். ரெண்டாவது, செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
குடும்பம், குடும்பம் சார்ந்த உறவுகள், பிள்ளைகள் சார்ந்த வழியில செலவுகள், விரயங்களை கொஞ்சம் சந்திப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளாலையும் சில செலவுகள், விரயங்களை சந்திப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த டிசம்பர் மாதத்துடைய இரண்டாவது பகுதியில கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. பணத்தை தேவையில்லாம செலவு பண்ணாதீங்க. அத்தியாவசியமான விஷயத்துக்கு மட்டும் செலவு பண்ணுங்க. ஏன்னா விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த சிவராஜ யோகத்தின் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு வழியில ஆதாயங்கள், முன்னேற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். அரசு வேலை, அரசு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை வெற்றி கிடைக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பா கொடுப்பார். அதே மாதிரி பிரச்சனையும் கொடுப்பார். அது இந்த மாதிரி வழியில தான் பிரச்சனை வரும். அதை மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் சிறப்பாகவே இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.